ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருந்தாத hardik pandya BOUNDARY LINE பக்கத்தில் நின்று அசிங்கப்பட்ட rohit sharma. சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான கேமில் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக வந்து ஆடி சிஎஸ்கே வந்து செமையாக வந்து பேட்டிங் பண்ணி பார்த்தீங்கன்னா 190+ ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து சிஎஸ்கே ஸ்கைலேருந்து பார்க்குறப்ப ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் சிவம் துபே ரெண்டு பேருமே செமையாக ஆடி இருப்பாங்க. ரெண்டு பேருமே 60+ ரன்கள் சேர்த்துருப்பாங்க. அதிரடியாக ஆடின ருத்து வந்து 69 ரனில் அவுட் ஆயிருப்பார். 40 பந்தில் 5 4 5 6ன்னு அவருடைய ஹோம் கிரவுண்டில் அவருடைய ஹோம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா லோக்கல் போட்டியில் நிறைய ஆடி இருப்பார். அந்த ஒரு இன்டென்ட்டாக அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து காமிச்சிருப்பார். ருதுவும் தூபேவும் வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணதுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ரன்ஸ் வந்து பயங்கரமாக வந்துச்சு. இப்போ இந்த கேமில் வந்து ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு ஒரு கேட்ச் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. பவுண்டரி லைன் பக்கத்தில் ரோஹித் தான் வந்து நின்றுட்டு இருந்திருப்பாரு. அப்போ ருது என்ன கொஞ்சம் சீக்கிரமாக அவுட் ஆக்கி இருந்திருக்கலாம். அப்போ அந்த கேட்சை வந்து rohit sharma வந்து தவற விட்டுருப்பாரு. அப்போ அந்த கேட்சை பிடிக்க வரும்போது பார்த்தீங்கன்னா ரோஹிட்டோட பேண்ட் வந்து கலண்டுருக்கும். அப்போ ஒரு சைடு பாலு ஒரு சைடு பேண்ட்டு அடிச்சு பிடிச்சி எப்படியோ பாலை பிடிச்சி rohit sharma வந்து தூக்கி போட்டிருப்பாரு. ஒரு ட்ரை கேட்ச் தான், பட் ரோஹிட்டால் அது வந்து பிடிக்க முடியலை. ஸோ ரோஹிட்டெல்லாம் வந்து இந்த பவுண்டரி லைன் பக்கத்தில் நின்று ஆடி பல வருஷம் இருக்கும். அவர் யங் பிளேயராக இருந்தப்போ ஆடி இருப்பார். அவர் வந்து ஒரு சீனியர் ஆன பிறகு இந்தியன் டீமோட கேப்டன் ஆன பிறகுலாம் அவர் பெருசாக இந்த மாதிரி ஃபீல்டிங்லாம் நிற்க மாட்டார். அப்போ அவர் வந்து முன்னாடி நிற்க வைக்காமல் தொடர்ந்து பாண்டியா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுண்டரி லைன் பக்கத்துலேயே நிற்க வச்சு அவர் வந்து பேண்ட்டு கலண்டு விழுகிற அளவுக்கு வேக வேகமாக அவர் வந்து ஓட வச்சு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து இன்சல்ட் பண்ணிட்டு தான் இருக்கார். ஸோ ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரோஹிட்டை வந்து எல்லாரும் ரோஹிட்டை பார்த்து சிரிக்கிற மாதிரியான ஒரு மொமெண்ட்டை தான் இது வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. நன்றி.